இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை பார்க்க போறோம். நம்ம வட்டார மொழி ஒன்று இருக்குது. அதாவது நல்ல செய்தி ரயிலில் வரும், கெட்ட செய்தி விமானம் பிடிச்சி வரும். கெட்ட செய்தின்னா இந்த வதந்தி விமானம் பிடிச்சி வரும். அந்த மாதிரி தான் இந்த CAA குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஊரில் எல்லாம் ஒரு மிகப்பெரிய வதந்தியை கிளப்பி விட்டுருக்குறாங்க விஷமிகள். உதாரணத்துக்கு பக்கத்து வீட்டு பாய் சொல்கிறாரு, ஐயோ CAA வந்திருக்கா, அவ்வளோதான், இந்திய குடியுரிமை சட்டத்தை வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னால் எங்களை பூரா பாகிஸ்தானுக்கு மாற்றிடுவாங்க அப்படிங்கிற ஒரு வதந்தியை கொண்டு வராங்க. ஆனால் உண்மையிலுமே CAAனா என்ன? குடியுரிமை திருத்த சட்டம்னு சொல்லி 2019 பார்லிமெண்ட்ல போட்டிருக்காங்க. இந்த சட்டம் இப்போ 2019 மட்டும்தான் வருதான். கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரணும்? இந்த சட்டத்தோட நோக்கம் என்ன? பக்கத்து நாடுகளில் உதாரணத்துக்கு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் இந்த மாதிரி நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மையினர் இங்கே அகதிகளாக உள்ளே வரும்போது அவங்க 2014க்குள்ளே வந்திருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள கணக்கெடுத்து அவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கறக்காக சட்டம். இதில் என்ன தப்பு இருக்குது? அதில் யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க? முஸ்லீம்னே சொல்லு, அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையின் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இது சட்டம் பொருந்தும். ஆனால் இங்கே இருக்கிற முஸ்லீம் ஏன் பயப்படுறாங்க? இங்கேயே பிறந்திருக்கிறாங்க, இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க, ஆதார் கார்டு வச்சிருக்காங்க, குடியுரிமை எல்லாமே இருக்கு. இவங்க பயப்படுறாங்க. இதுக்கு பயப்படுற காரணமாரு இங்க இருக்கிற வதந்திகளை பரப்பக்கூடிய குழப்பவாதிகள். இதுல நம்ம தெளிவா இருக்கணும். யாரெல்லாம் பயப்படணும் இந்த குடியுரிமை சட்டத்தை பத்து? விசா இல்லாமல் வந்தவன், பாஸ்போர்ட் இல்லாமல் வந்தவன், பக்கத்து நாட்டிலேருந்து வந்து தீவிரவாதம் பண்றதுக்கு வந்தவன், இவனைத்தான் கணக்கெடுக்கும் போது மாட்டுவான். மற்றபடி யாருக்கும் இந்த பாதிப்பு கிடையாது, சாதாரணமாக இருக்கலாம். இது என்ன ஒரு பாதுகாப்பு, தன்னோட நாட்டை பாதுகாக்கிறதுக்கான ஒரு சட்டம். வீட்டு பாதுகாக்கிறதுக்கு எப்படி ஒரு கதவு இருக்குதோ, உதாரணத்துக்கு கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க பாத்ரூம், அது புடக்காளின்னு சொல்லுவாங்க. அந்த புடக்காளிக்கும் கூட ஒரு கதவு வச்சிருப்பாங்க, யாரும் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது ஈஸியாக. இல்லைன்னா கித்தான் சாக்கும் கூட போட்டிருப்பாங்க. அப்படி சாதாரண புடக்காளிக்கும் கூட பாதுகாப்பு இருக்கும்போது இவ்வளோ பெரிய வல்லரசான நாட்டுக்கு நம்மளுக்கு பாதுகாப்புக்கு இந்த CAA சட்டம் வேணும். இதனால எந்த முஸ்லீமுக்கும் பாதிப்பு இல்லை. நன்றி, வணக்கம்.